திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் may maatham ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த may maatham அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல அதாவது நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசிக்கு ராசிலே ராகு இருக்கார். பன்னிரெண்டில் சனி வந்து ஏழரை சனியாக தொடக்கத்துல இருக்கீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்க ராசியில தான் செவ்வாய் ராகு சேர்க்கை. அப்போ நெருப்பு சார்ந்த விஷயத்துல சமையல் சமையல் செய்யும் பெண்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் நெருப்பு சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. இன்ஜினியரிங் துறையில இருக்கக்கூடியவர்கள், அதே போல வண்டி வாகனங்கள் அதிகமா இயக்கக்கூடியவங்க, டிரைவர், இது சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. மீனராசிக்காரர்கள் உங்க ராசியில தான் செவ்வாய் ராகு சேர்க்கை. அப்போ உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பாதிப்பு, அடிபடுறது, ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், ஏதாவது ஒரு சின்ன ஒரு சர்ஜரியோ, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு வர்றதுக்கு ரெடியா இருக்கு. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் இங்கதான் இருப்பார். இந்த மாதம் முழுவதும் இப்ப இங்கதான். அப்ப கொஞ்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கவனமா இருங்க. எங்க போனாலும் ஒரு கூட யாராவது ஒருத்தர் இரவு நேர பயணத்துக்கு அழைத்து கொள்ளுங்கள். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது விசேஷம். அல்லது வேற யாராவது கூட போறது ரொம்ப விசேஷம். நிறைய பேச்சு, வம்பு வழக்குகள், பிடிவாத குணங்கள், கோபம் அதிகமாகிறது, தன்னை அறியாம பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதம் நடக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ராசி அதிபதியும் அதே போல பாருங்க, மூணாம் வீட்டுக்கு போறார். மூணாம் வீட்டுக்கு போறாரே அப்படின்னு ம நினைக்க வேண்டாம். மூணாம் இடம் அப்படிங்கிறது கைப்பகுதின்னு சொல்றோம். அப்போ உங்க கைப்பகுதியில குரு வரக்கூடிய காலகட்டங்கள் கையில கொஞ்சம் காசு பணம் புழக்கங்கள் உண்டு. குரு தான் பணம் சார்ந்த விஷயத்தை கொடுக்கக்கூடியவர்கள். மூணாம் இடம் அப்படிங்கிறது நகை சேர்க்கை அப்படின்னு சொல்றோம். அப்போ கண்டிப்பா இந்த வருடம் ஒரு நகைகள் அல்லது ஏதாவது பண புழக்கங்கள் ஆவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பத்தாம் அதிபதியாகி மூணுல மறையிறதுனால கொஞ்சம் தொழில புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அடுத்து உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க, ராசியிலே உட்கார்றாரு. ரெண்டாம் அதிபதி ராசிக்கு வர்றது பண வர உண்டு.
இந்த மாதம் வம்பு வழக்குகள் இருந்தாலும் பண வரவு உண்டு. அப்பா மூலமாக உதவிகள் உண்டு. உயர்கல்வி சார்ந்த படிப்புக்கு நிச்சயமாக சாதகமான பலன்கள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நல்ல குரு அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏதாவது ஒருத்தர் வழிநடத்தி கொண்டு கொண்டு போவார் இந்த மாசம் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஏதாவது ஒரு குருவோ அல்லது உங்க கூட பிறந்தவங்களோ அல்லது உங்க தந்தையோ உங்களுக்கு வழிநடத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு மூணு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல இருக்கார். மூணு குடையவர் இரண்டாம் வீட்டுல இருந்தா உங்க சகோதரர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவும் எப்போன்னு பாத்துட்டீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான். பத்தொன்பதாம் தேதிக்கு மேல உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட சுக்கிரன் சேர்றார், ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப அவரே எட்டாம் அதிபதி ஆகிறதுனால விபரீத ராஜயோகங்கள் உண்டு. மறைவு ஸ்தானாதிபதி மறைந்தால் விபரீத ராஜ ராஜயோகம் உண்டு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு, மறைந்திருக்கக்கூடிய அனைத்துமே எட்டு தான். அப்ப அது எல்லாமே மூன்றாம் வீட்டுக்கு வரும்பொழுது இது சார்ந்த விஷயத்துல ஒரு சக்சஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய நாலு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார் பத்தாம் தேதி வரைக்கும். பொதுவா நாலாம் அதிபதி நீசமானா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் வரும் பத்தாம் தேதி வரைக்கும். புதுசா எதுவுமே நீங்க வந்து தொடங்க வேண்டாம். அதே போல வியாபாரத்துல கொஞ்சம் செழிப்பு இல்லாம இருக்கலாம். பத்தாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. பத்தாம் தேதிக்கு மேல திருமண வரன்கள் பாருங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்த்த திருமண வரன் கண்டிப்பா அமையும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி திருமணம் ஸ்தானம்னு சொல்றோம். ரெண்டாம் இடங்கிறது குடும்பம்னு சொல்றோம். அப்ப புதன் வந்து பத்தாம் தேதிக்கு மேல குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக குடும்பம் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமண தடைகளாக இருந்தாலும் பத்தாம் தேதிக்கு மேல நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சமாகிறார் பதினாலாம் தேதி வரைக்கும். ஆறு குடையவர் உச்சமானால் கடன், நோய், வம்பு வழக்குகள் வரும். ஆனா அதற்கப்புறம் பதினாலாம் தேதிக்கு மேல குருவோட சேரும் பொழுது இது எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சோ வந்து உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே விபரீத ராஜயோகங்கள் நிறைய உண்டு. மறைந்த கிரகங்கள் எல்லாமே மறைஞ்சிருச்சு. மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூணுல, எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூணுல, ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் மூணுல, அப்போ பன்னிரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டுல. சோ நிறைய விரய செலவுகளும் உண்டு. அதே போல விபரீத ராஜயோகங்களும் உண்டு. இந்த மாதம் ஓரளவுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. ராகு லக்னத்துல இருந்தால் வளர்ச்சி. ராகு அப்படிங்கிறது ஒரு மைனஸான ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் ராகு நல்லா இருக்கார், அப்போ வளர்ச்சியை கொடுப்பார். ஆனா கொஞ்சம் கவனமா பெருசா கொடுக்கறத வாங்கிக்கோங்க. பெருசா எதிர்பார்த்தீங்கன்னா தோற்கடித்து விடுவார் அப்படிங்கறது இந்த ராகுனுடைய தன்மையே. சோ இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு ஏகதேசமா பண வரவு, தொழில் வளர்ச்சி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பத்தாம் தேதிக்கு மேல நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.